புனித எக்ஸ்பெடிட்டுஸ் நான்காம் நூற்றாண்டில் ரோமப் பேரரசில் ஒரு படைத் தலைவராக இருந்தார். இயேசுவை உண்மையாய் நம்பியதற்காகத்தான் நம்பியதையே நிரூபிக்க உயிரையே ஈவதற்கும் தயங்கவில்லை. அவர் மறைசாட்சியாக திருச்சபையால் கௌரவிக்கப்படுகிறார். விரைவான உதவிக்காகவும் கடின சூழ்நிலைகளில் உடனடி தீர்வுக்காகவும் இறை அருளை பெற வேண்டுபவர்கள் இவரை தங்கள் முன்னிலையாளர் என வழிபடுகின்றனர். தீவிரமான அவசர தேவைகள், நெருக்கடியான நிலைகள் மற்றும் முடிவெடுக்க முடியாத சூழ்நிலைகளில் இருக்கின்றவர்களுக்கான பாதுகாவலர். ஜெபம். எக்ஸ்பெடிட்டுஸ் புனிதரே, நாங்கள் சந்திக்கும் நெருக்கடியான தருணங்களில் தயக்கமின்றி இறைவனை நாடும் அருளையும் தூய எண்ணங்களையும் பெற்றுத்தாரும். எங்கள் மனதில் அமைதி நிலவ உங்கள் துணை கிடைக்க வேண்டுகிறோம். நாங்கள் தைரியமாகவும் உறுதியுடனும் இயேசுவை பின்பற்றும் கிருபை தரும் வழியாக நீங்கள் வழிகாட்டுங்கள். ஆமேன்.